நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்னைக்கு இருபத்தி ஆறாவது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, pavurchutram அதற்கு அருகே அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் செல்வகுமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளைஞருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம இருபத்தி ஆறாவது எபிசோடாக பார்க்க போகிறோம். மேலும் நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து இதன் மூலியம் நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் வளர்வதற்கு இது ஒரு உதவிகரமாக இருக்குங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறோங்க. வாங்க நண்பர்களே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த சம்பவம் வந்து pavurchutram அருகே அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் செல்வகுமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளைஞருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவம் தாங்க. அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம செல்வகுமார் அவருடைய சித்தப்பா, அப்பா கூட பிறந்த சித்தப்பா வந்து எங்கே வேலை பார்க்குறாருன்னா கேரளாவில் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறாருங்க. அவர் வந்து ஒரு பத்து நாள் விடுமுறை எடுத்து ஊருக்கு வந்திருக்காரு. லீவெல்லாம் முடிஞ்சு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு மறுபடியும் வந்து கேரளாவை நோக்கி அவர் கிளம்ப வேண்டிய ஒரு காரணம் இருக்குதுங்க. அந்த ஒரு சூழ்நிலையில வந்து அவருக்கு பயணம் வந்து எப்படி இருக்குன்னா, இரவு பொழுது தான் அவர் வந்து கிளம்புற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையுது. அது வந்து ஒரு கிராமமாக காட்டி அந்த அன்டைம், அதாவது ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தான் அவர் கிளம்புறாரு. அந்த நேரத்துக்கு வந்து அவங்க ஊரில் வந்து பேருந்து வசதி வந்து சரிவர கிடையாது. அந்த ஒரு காரணத்தினால வந்து நம்ம செல்வகுமார் அண்ணன் பையன் செல்வகுமார் சித்தப்பா கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம கொண்டு போய் விட்டுருவோம், பஸ் ஏற்றி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரவு பொழுது வந்து நல்லா நீட்டாக ஒரு ஒம்பது ஒம்பதரை கிட்டேயே கிளம்பி அவர் வந்து செல்வகுமார் வந்து அவங்க சித்தப்பா வந்து போய் பேருந்தில் ஏற்றி வழி அனுப்பி விட்டு அப்படியே அவர் ரிட்டன் கிளம்புறாருங்க. ரிட்டன் வந்து எப்படி கிளம்புறாருன்னா ஒரு பத்தரை வாக்கில் தான் அங்கேருந்து கிளம்புறாரு. அப்போ வந்து அந்த பேருந்து ஏற்றி விட்ட ஊரில் ஊர்ல இருந்து அந்த பசாரில் இருந்து அவங்க ஊருக்கு கிராமத்திற்கு வந்து பார்த்தோம்னா எட்டு கிலோமீட்டர் தாங்க. நல்லா அங்கேருந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா வாலிபர் தான், இதை பற்றி ஒரு பயம் கிடையாது. நல்லா ஒரு பல்சர் பைக்கில் தாங்க அவர் வந்து வராரு. நல்ல வெளிச்சமாக இருக்குது, லைட் வெளிச்சம் எல்லாமே இருக்குது. அவங்க வாகனத்தில் வண்டியில் நல்லா வெளிச்சமாக இருக்கக்கூடிய காரணத்தில் எதை பற்றியும் சிந்திக்காமல் அந்த ஹெட்லைட் வெளிச்சத்தில் நல்லா அப்படியே பொறுமையாக வந்துக்கிட்டு இருக்காருங்க. அப்படி வந்துக்கிட்டே இருக்கும்போது அவங்க ஊருக்கு அவுட்ரு, அதாவது அவங்க ஊரை நெருங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தான் இருக்கும். அவ்வளோ தூரம் ஊரை வந்து நெருங்கி நல்லா பக்கத்தில் வந்துட்டாருங்க. அவங்க ஊரை பற்றி குறிப்பிட்டு சொல்லணும்னா கிராமத்து சாலைனாலே நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ரெண்டு பக்கமும் அடர்ந்து வேலி முட்கள் எல்லாமே இருக்கும். ஒரு சிங்கிள் ரோடு மாதிரி தான் அந்த மாதிரி தான் போகும். அப்படி இருக்கக்கூடிய வேலையில் வந்து கரெக்டாக அவங்க ஊரை நெருங்கி அந்த ரெண்டரை கிலோமீட்டர் கிட்ட எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வேலியெல்லாம் இருக்குது, நல்லா அடர்ந்து இருக்குது. அதெல்லாம் கடந்ததற்கு அப்புறம் ஒரு பாலம் இருக்குதுங்க. அந்த பாலத்தின் வழியாக தான் அந்த ஊருக்கு உள்ளே வந்து போக வேண்டிய ஒரு காரணம் இருக்குது, கட்டாயம் இருக்குது. அந்த பாலத்தில் இருந்து கீழே வந்து தண்ணி கொஞ்சம் தேங்கி கிடக்கும். மழை நேரங்களில் வந்து ஓரளவுக்கு நல்லா தண்ணி ஓடும், மற்ற நேரங்களில் ஓரளவுக்கு நல்லா தண்ணி தேங்கி கிடக்குங்க. அது போல தான் தேங்கி கிடக்குது. அந்த பாலத்திற்கு அடுத்தே ஒரு நாலு முக்கு சந்திப்பெல்லாம் இருக்குதுங்க.
இப்போ வந்து இவங்க வந்து அந்த நேரத்தில் வந்து அந்த ஹெட்லைட் வெளிச்சத்தில், அந்த பல்சர் ஹெட்லைட் வெளிச்சத்தில் வந்து அப்படியே நெருங்கி போகும்போது அந்த பாலத்தில் வந்து ஒரு வெள்ளை சட்டை ஓட்டு நல்ல வெள்ளை வெட்டி உடுத்தின மாதிரி இவருக்கு வந்து ஒரு ஆள் உட்கார்ந்துருக்க மாதிரி தெரிஞ்சிருக்கு. இந்நேரம் மணி பத்தரை பதினொன்று கிட்ட நெருங்கி வந்துருச்சு, இந்நேரம் யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு மனக்குழப்பத்திலே வந்து அப்படியே அந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல அப்படியே பார்த்துக்கிட்டே போகும்போது பக்கத்தில் நெரு நெருங்கும் போது வந்து அவர் வந்து சரியாக கவனிச்சாரா கவனிக்கலான்னு தெரியல, தொப்புன்னு ஒரு ஆள் உள்ள குதிச்ச மாதிரி இருந்திருக்கு. எதுக்குள்ள அந்த பாலத்துல இருந்து அந்த தண்ணியை நோக்கி என்னடா இது ஒரு ஆள் வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ உள்ள குதிச்ச மாதிரி இருக்கு, இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு மனக்குழப்பத்துல என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் தள்ளி போய் நிப்பாட்டிட்டாரு. ஏன்னா ஒருவேளை நம்ம கிராமத்தாளா இருக்கலாம், இல்லை பக்கத்து கிராமத்தாளா கூட இருக்கலாம், வழி தவறி எதுவும் போதையில கீதையில உள்ள குது விழுந்துட்டாரா என்னவா இருக்குமோ ஏதோன்னு சொல்லிட்டு ஒரு அச்சத்துல வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா எதை பற்றியும் சிந்திக்கவே இல்லைங்க. வண்டி அப்படியே லேசா திருப்பி அப்படியே ஹெட்லைட் வெளிச்சத்துல பாக்குறாரு, ஒண்ணுமே தெரியல, ஒரு ஆள் இருந்ததுக்கான அடையாளமும் கிடையாது. ஏன்னா பாட்டில் எதுல ஏதாவது இருக்கணும் இல்லையா, தண்ணி அடிச்சிருந்தா அப்படிங்கிற அதையும் அவர் சோதிச்சு பார்க்கறாரு, அப்படி எதுவுமே கிடையாது. சரி ஓகே நம்ம வண்டி ஓரம் கட்டிட்டு செல்லு லைட் வெளிச்சத்துல டார்ச் லைட் வெளிச்சத்துல போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச் லைட் வெளிச்சத்துல அப்படியே பார்க்கறாரு. தண்ணி வந்து குபு குபுங்கிற மாதிரி தான் தெரிஞ்சிருக்கு. ஆனால் எதுவுமே இவருக்கு ஒண்ணுமே தெரியலைங்க. இவர் வந்து கொஞ்ச நேரம் நின்று பார்த்தது இவருக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு அச்ச உணர்வு வந்திருக்கு. என்னடா இந்நேரத்துல வந்து இது வினோதமா தெரியுது, வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை விட்டு டீசெண்டாக வந்து ஒரு வண்டி இண்டி இல்லாம எவ்வளவு தூரம் வந்திருப்பாங்க, சரி என்னமோ ஏதோ நம்ம வீட்டுக்கு கிளம்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு எதை பத்தியும் சிந்திக்காம அப்படியே அவர் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டாருங்க. கிளம்பி வீட்டுக்கு வந்ததுமே அவங்க வீட்டில் வந்து அப்பா அம்மா எல்லாருமே இருக்கிறாங்க, பாட்டி இருக்காங்க, தாத்தா கிடையாது. அது போக அவங்க கூட அண்ணன் தம்பி எல்லாருமே இருக்கிறாங்க. இருந்தாலும் போயிட்டு அவங்க பாட்டிகிட்ட போயிட்டு, பாட்டி இது போலலாம், ஏன்னா பாட்டிகிட்ட வந்து பெரும்பாலும் நல்லா மனசு விட்டு நல்லா ஜாலியாக பேசக்கூடிய பையன் அந்த செல்வகுமாருங்கக்கூடிய இளைஞர் வந்து பாட்டிகிட்ட போய் நடந்த விஷயத்த சொல்லும்போது பாட்டி வந்து ஒரு நிமிஷம் தடுமாறுறாங்க. சரி வாலிப பையன் இருந்தாலும் சரி அவங்க இன்னுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து பிரச்சனை கிடையாது, நம்ம குலதெய்வம் நம்ம அருள் எப்பவுமே இருக்கக்கூடிய காரணத்தினால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க நம்பிக்கை என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு திருநீர் போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைடா தம்பி, நல்லபடியாக நீ தூங்கு, எதை பற்றியும் கவலைப்படாத, எதை பற்றியும் சிந்திக்காத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, யாராவது ஆள் தான் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கும் கூட திருநீர் போட்டு விட்டு நல்லா தூங்க சொல்லிட்டாரு. செல்வகுமாரும் அவரை ஒரு அறையில போய் நல்லபடியாக தூங்குறாருங்க. அப்படி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு வந்து கனவு, அதே மாதிரி நான் அந்த சம்பவம் என்ன நடந்துச்சோ அதே மாதிரி ஒரு கனவும் வருதுங்க. கனவு வரும்போது வந்து இவர் வந்து வீட்டுக்கு வெளியில எந்திரிச்சு போற மாதிரியே தெரிஞ்சிருக்குதுங்க. வீட்டுக்கு வெளியில எந்திரிச்சு போய் கேட்டை பிடிச்சி ஒரு ஆட்டிக்கிட்டே நிக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. தூரத்துல ஒரு ஆள் வந்து நின்று அவர் அதே வெள்ளையும் சொல்லையுமா வெள்ளை ட்ரெஸ் போட்டு ஒரு ஆள் வந்து கொஞ்சம் தள்ளி ஒரு ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர்ல நின்று அப்படியே இவரையே நோக்கி பார்க்குற மாதிரியே இருந்திருக்கு. இவர் கேட்டப்போ திறக்க முடியாம ஆட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருந்திருக்காரு. எல்லாம் கனவுல நடக்குது அப்படின்னு நினைச்சு இவர் இருந்துகிட்டு இருக்காருங்க. ஆனா உண்மையிலேயே வந்து என்ன நடந்ததுன்னு பார்த்தோம்னா, சப்புன்னு பின்னாடி இருந்து ஒரு அடி அடிச்சு அவங்க அப்பா என்னடா இந்நேரத்துக்கு போட்டு கேட்ட ஆட்டிக்கிட்டு இருக்க என்னடா அப்படிங்கும்போது முழிச்சு பார்த்துருக்காருங்க. அது கனவு கிடையாது, நிஜம்தான். அவர் வந்து கேட்டு வீட்டுக்கு வெளியில உள்ள கேட்டை வந்து ஆட்டிக்கிட்டே இருக்காரு. அப்போ அவங்க அப்பா கேட்கும்போது நான் எப்படி இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தி முத்தி பேந்த பேந்த முழிக்கிறாரு. அந்த நேரத்துக்கும் கூட அவங்க பாட்டி எந்திரிச்சிட்டாங்க.
என்ன தம்பி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது செல்வகுமாரின் அப்பா வந்து ஒன்றும் இல்லாமா தம்பி ஏதோ தூக்கச்சடவுல எந்திரிச்சு இந்த மாதிரி வெளியில போய் நின்றுக்கிட்டு ஏதோ கேட்டை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருந்தான், அதை நான் இழுத்துட்டு வரேன், என்னைக்கும் இல்லாத திருநாளை என்ன இன்னைக்கு இப்படி போய் கேட்டுக்கிட்ட போய் முட்டிக்கிட்டு இருக்கான் இவன் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டி கேட்டிருக்காங்க. அவர் இல்லம்மா ஏதோ தூக்க சடவுல ஏதோ அசதியில இருக்கும் அப்படிங்கல, சரி நீ போய் அவனை கூட்டு போய் படுப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த பாட்டி வந்து அப்படியே படுத்துக்கிட்டே சிந்திக்காங்க. அவங்களுக்கு வந்து மனசே சரியில்லை. காரணம் என்னன்னா ஒரு பெரிய ஆள் இப்போதான் திருநீர் போட்டு படுக்க சொல்லியிருக்காங்க, சாமத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குமே யோசிக்கவே இல்லை. எதை பற்றியும் யோசிக்காம சரி காலையில் விடியட்டு இது என்னங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க பையன்கிட்ட வந்து, அதாவது செல்வகுமாரின் அப்பாவிடம் அந்த பாட்டி வந்து சொல்கிறாங்க, தம்பி நீ இன்னைக்கு வந்து துணைக்கு அவன் கூடயே படுத்துக்கோ பக்கத்துல அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்ன ஏதாவது காரணம் இருக்குன்னு சொல்லி தட்டாமல் வந்து அவரும் பக்கத்திலே படுத்து தூங்கிட்டாங்க. அன்னைக்கு பொழுது அப்படியே நல்ல முறையில் முடிஞ்சிருச்சு. உடனடியாக பாட்டி எல்லாருமே அதை நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. ஆனால் அந்த பாட்டி வந்து யாவமாக வச்சுக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தம்பிங்க வா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை, யார் செல்வகுமாரின் அப்பாவை கூப்பிட்டு இந்த மாதிரி நம்ம எல்லாருமே கோயிலுக்கு போவோம்ப்பா, என்னம்மா திடீர்னு, இல்லை எனக்கு தோணுது வாங்க, உடனடியாக திடீர்னு தோணுது நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி பேசும்போது சரின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து முடிவெடுத்து செல்வகுமாரை வந்து கூப்பிடுறாங்க. செல்வகுமாருக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி போவோம் அப்படின்ட்டாரு. செல்வகுமாருக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. இதான் முத நாள் ஒரு சம்பவம் நடக்குமே அந்த பாட்டி வந்து சுதாரிச்சுக்கிடுச்சு, பெரிய ஆள் இல்லைங்களா, அதனால ஒரு விவரமாக வந்து அந்த பாட்டி என்ன பண்ணுதுன்னா உடனடியாக அவங்க எல்லாருமே காரை பிடிச்சி பக்கத்தூர் தாங்க, அதே கொஞ்சம் தூரம் தான், ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்துலேயே அவங்க குலதெய்வம் கோயில் ஒன்று இருக்குங்க. அவங்க குலதெய்வம் யாருன்னு பார்த்தோம்னா சுடலை மாடசாமி தாங்க அவங்களுடைய குலதெய்வம். அந்த sudalai madan கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா பெரும்பாலும் வந்து வெள்ளி செவ்வாய்க்கு வந்து நல்ல முறையில் பூஜை செஞ்சு நல்ல பூஜை புனஸ்காரங்கள்லாம் செஞ்சு நல்ல படையெல்லாம் படைச்சு அந்த சாமியை வந்து நல்லா துடியாக வழிபடுவாங்க. அதே மாதிரி அந்த சாமியும் நல்லா துடியாக இருக்கும். இவங்க வந்து காரில் போய் இறங்கின உடனேமே தான் இவங்க கோயிலை நெருங்க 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 பூசாரி வந்து அங்கே வந்து ஏற்கனவே உச்சிக்கால் பூசை மாதிரி எல்லாமே ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. பூஜைக்கான எல்லா ஏற்பாடும் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க காரில் போய் இறங்கி அப்படி நடந்து போகும்போது உடனடியாக கத்தி யார் அந்த கோயில் பூசாரி உடம்பில் sudalai madan இறங்கி அங்கே நெல்லு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஆக்ரோஷமாக கத்துறாங்க. இவங்க உடனே மிரண்டு எல்லாரும் நிற்காங்க. ஆனால் பாட்டி சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பாட்டிக்கு வந்து எல்லாமே தெரியுது, தெரிஞ்சிருக்கு. ஏன்னா பெரிய ஆள், அவங்களுக்கு எல்லா விவரம் தெரிய போய் அப்படியே நின்றுட்டு அங்கேயே நிற்போம்ப்பா அப்படிங்கும்போது அந்த சாமி வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ஆடிட்டு விறு விறு விறுன்னு இவங்களை நோக்கி அப்படியே ஆடிக்கிட்டே வருது. அந்த sudalai madan கையில் வந்து ஒரு வேல் மாதிரி, அதாவது என்ன சொல்லனா மணியெல்லாம் கட்டி நமக்கு தெளிவாக சொல்ல தெரியலை, நண்பர்கள் வந்து மன்னிக்கணும், அது என்னங்கிறத குறிப்பிட்டு எனக்கு சொல்ல தெரியலைங்க. அதாவது அவர் கையில் வந்து ஒரு வேல் மாதிரி இருக்குது. அது வந்து நல்லா கருப்பு நிறத்தில் நல்லா தடிமனாக இருக்குது, ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்குது. அதில் மணியெல்லாம் வச்சுட்டு அப்படியே ஆக்ரோஷமாக வரும்போது எல்லாரும் மிரண்டு நிற்காங்க. அந்த பாட்டி மட்டும் சிரிச்சுக்கிட்டே வந்து காலில் விழுகு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து விழுந்து கும்பிட்றாங்க. அப்படியே சாமி ஆடிக்கிட்டே என்ன என்ன சொல்லியா வந்திருக்க அப்படின்னு சொல்லி அப்படியே சிரிச்சுக்கிட்டே கேட்குதுங்க. யார் அந்த கோயில் பூசாரி. பாட்டி வந்து சிரிச்சுக்கிட்டே உன்னை தேடிதான்ப்பா வந்தேன், எனக்கு எல்லாம் தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பயப்படவே வேண்டாம், வாசலுக்கு வந்துட்டல்ல, உனக்கு எல்லாம் சரியா முடியும், எதை பற்றி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு திண்ணாரெல்லாம் பூசி விட்டு அந்த பையனுக்கு வந்து காப்பை கட்டுது. காப்பை கட்டும்போது அவங்க அப்பாவுக்கு வந்து யாரு செல்வகுமாரின் அப்பாவுக்கு வந்து ஒன்றுமே புரியலை. என்னடா சாமி ஒரு மாதிரி பொடி வச்ச மாதிரி பேசுது, அம்மா வந்து பொடி வச்ச மாதிரி பேசுகிறாங்களே அப்படிங்கும்போது வந்து இவர் வந்து உடனடியாகவே அப்பத்தான் இவருக்கு யாருக்கு தெரியுது, செல்வகுமாருக்கு ஒரு வேளை இதாத்தான் இருக்குமோ அப்படின்னு அவருக்கு உள்ளுக்குள்ள தெரியுது. உடனடியாகவே என்ன கலங்கி நிற்கிற என்ன அப்படின்னு சொல்லி சாமி வந்து செல்வகுமாரின் அப்பா தந்தையை பார்த்து கேட்கும்போது வந்து அவர் வந்து சொல்றாரு, இல்லை என்ன சாமி நடந்துச்சு நீங்க தான் சொல்லணும், உன் பையன்ட்டே கேளு அப்படிங்கும்போது பையன் வந்து எல்லாத்தையுமே சொல்றான், இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி செல்வகுமார் வாயிலே அப்படியே சொல்றாரு. உன் பையனை அன்னைக்கு காப்பாத்துனது யாருன்னு பார்த்தா நான் தான் அன்னைக்கு உன் பையனை வந்து எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாம என் பிள்ளைய நான் காப்பாற்றி கொண்டு வந்து வீடு வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்தேன். ஆனால் அப்பையும் தேடி அது வந்திருக்குது. வந்த உடனேயுமே வந்து இவனை வந்து இழுத்துட்டு போலாம்னு ஒரு நேரத்தில் வந்து அது நெருங்கி வரும்போது உன்னை எழுப்பி விட்டது யார், நான் தான் உன்னை அங்கே அனுப்பி விட்டேன்னு சொல்லி அந்த தெய்வம் யாரு, sudalai madan வந்து அந்த பூசாரி உடம்புல இருந்து சொல்லும்போது எல்லாருக்குமே மெய் சிலிர்த்துருச்சு. உடனடியாக வந்து சரி குடும்பத்தின் குலதெய்வத்தின் அருள் வந்து நம்ம குடும்பத்தின் மீது இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கையோட அந்த சாமிக்கு உடனடியாக பூஜை எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு உனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, நீ க பயப்படாம போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமி எல்லாம் வேண்டிய முடிச்சதுக்கப்புறம் வந்து தாயத்து மாதிரி திருநீரெல்லாம் வச்சு விட்டு அவங்க கையில் ஒரு காப்பெல்லாம் கட்டி விட்டு, யாரு கையில், செல்வகுமார் கையில் காப்பெல்லாம் கட்டி விட்டு சந்தோஷமா அனுப்பி விட்டுருக்காங்க. இப்போ வரைக்கும் அவருக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடிக்கொருக்கா வெள்ளி செவ்வாய்க்கு வந்து அவங்க தொடர்ச்சியாக வந்து அவங்க குலதெய்வத்தின் கோயிலுக்கு வந்து சென்று வருவதை வந்து அவங்க வழக்கமாக வச்சிருந்த காரணத்தினால குலதெய்வத்தின் அருள் கூடவே இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால அந்த செல்வகுமாருக்கு எந்த ஒரு சம்பவம் நடக்கலை. இப்போ வரைக்கும் செல்வகுமார் நல்லா தாங்க இருக்காரு. மேலும் இந்த சம்பவம் எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா செல்வகுமாருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில் தான் நடந்திருக்கு இந்த சம்பவம் வந்து. செல்வகுமார் வந்து நம்ம நெருங்கிய நண்பராங்காட்டி இந்த சம்பவத்தை வந்து என்னுடன் பகிர்ந்து கொண்டார். இதை வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம வந்து இருபத்தி ஆறாவது எபிசோடாக ஒளிபரப்பு பண்ணியிருக்கோம். மேலும் தொடர்ச்சியாக இந்த காணொலி வாயிலாக நம்ம எதை சொல்ல வரோம்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க, நம்ம நண்பர்களுக்கும் தொடர்ச்சியாக வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம சேனல் வந்து மேலும் மேலும் வளருவதற்கு இது ஒரு ஊக்குவிக்கும் விதமாக இருக்குங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறோம். இது மூலமாக மேலும் வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.